வணக்கம் உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும் இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா வீட்டில் வந்து வருமானம் கம்மியாக வரும் எப்படின்னா பணம் நம்ம சம்பாதிக்கிறதுக்கு கம்மியாக இருக்கும் செலவு அதிகமாகினா இருக்கும் எல்லாருக்குமே வந்து அது போல் ஆவறது உண்டு இப்போ விற்கிற விலைவாசியில் ஒரு பொருள் வாங்குறதுக்கு ரொம்ப எதை எடுத்தாலும் ரேட் அதிகமாக தான் இருக்குது நம்ம வந்து வருமானம் கம்மியாக சம்பாதிப்போம் அது வந்து செலவாகிணே இருக்கும் அதுக்கு வந்து நம்ம சம்பாதிக்கிற பணம் டபுள் மடங்காக ஆகிறதுக்கு இரட்டிப்பு ஆகிறது எப்படின்னா ரெண்டாக ஆகுறதுக்கு இப்போ சம்பாதிக்கிற பணம் டபுளாகணும் அது வந்து நம்ம எப்படி ஆகலாம் இல்லை பணம் சம்பாதிக்கிறது எப்படி நம்ம தக்க வச்சிக்கலாம் ஓரளவுக்கு செலவு கம்மியாகிற அளவுக்கு செலவு ஆகுனாலும் பணம் வந்து வீட்டில் வந்து சேர்ந்துக்கினே இருக்கணும் விரயம் ஆகக்கூடாது அதை பற்றி தான் நீங்கள் போகிறேன் நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன் அதுமாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து வின் விரைத்தை கொடுக்காது டபுள் மடங்காக வந்து நீங்கள் சேமிப்பு பண்ணலாம் நான் சொல்கிற மாரி செய்யுங்க என்ன பண்ணுறீங்க வெள்ளை இறக்கும் செடியோட கட்டை எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுங்க வெள்ளம் இறக்கும் செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து அந்த செடியோட கட்டை வந்து உடச்சி எடுத்துக்கோங்க ஒரு மூணு கட்டை நம்மளுக்கு தேவை ஒரு அஞ்சு அஞ்சாங்கலத்தை நீட்டில் பார்த்து உடச்சி எடுத்துக்கோங்க கத்தியெல்லாம் வெட்டக்கூடாது அது போல் வெள்ளை இருக்கும் கட்டை எங்கே இருந்ததுனாலும் இப்போ பார்த்து நீங்கள் உடச்சி எடுத்து வந்து வச்சுக்கோங்க அப்படி கிடைக்கலனா நாட்டு கடையில் போயிட்டு கேளுங்க கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க ஆனால் கேட்டு நல்ல வெள்ளை இருக்கும் கட்டையானு கேட்டு வாங்குங்க அவங்க மாற்றி ஈற்றி கொடுத்துருப்பாங்க இந்த சாதாயா இருக்கும் கட்டைன்னு அதை கூட மாற்றி கொடுத்துருவாங்க அதுபோல் உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து செடி செட்டு இருக்கிற புதாரெலாம் இருக்குது பார்த்தீங்களா மலைப்பகுதி இந்த கைனி காடுலாம் இருக்குல்ல அதுபோல் இடத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளை இருக்கு செடி பூ வந்து வெள்ளையாக பூத்து இருக்கும் அந்த பூ செடியோட நீ உடச்சி எடுத்துன்னு இருந்துடலாம் அடியாட அதுபோல் நீங்கள் பார்த்து ஓடச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த செடின்னு உங்களுக்கு தெரியும் கடையில் வாங்குறது வந்து அது என்ன செடி என்ன வெள்ளை இருக்கா சாதம் இருக்கானே தெரியாது அதுபோல் பார்த்து நீங்கள் உடச்சி எடுத்து வந்து வச்சிங்க வச்சுன்னு என்ன பண்ணுறீங்க அதை என்ன பண்ணுறீங்க ஒரு உமா நீட்டு மூணு இப்போ இது இதாக உடச்சி எடுத்துக்கங்க எடுத்து என்ன பண்ணுறீங்க சந்தனம் தடவீங்க அதில் நல்ல குளராக தண்ணியாக குழச்சி சந்தனம் தடவி ஒரு பொட்டு வச்சுருங்க வச்சு ஒன்று வந்து வாசுப்பிடி நம்ம உள்ளே வரோம் இல்லையா கேட்டு கிரில் மாரி எதிரில் வச்சுருப்பீங்க பாரு மெயின் வாசுகளுக்கு எதிரில் அதுபோல் விடத்தில் என்ன பண்ணுறீங்க இந்த ஒன்று என்ன பண்ணுறீங்க ஒரு கட்டையை வந்து சந்தனம் தடவி பொட்டு வச்சு கவர் போட்டு கட்டி நூலால் கட்டி மேலே அதை கட்டி விட்ருங்க தொங்க விட்ருங்க இன்னொரு கட்டையை என்ன பண்ணுறீங்க அதுக்கும் சந்தனம் தடவி பொட்டு வச்சு பூஜை ரில் ஒன்று வச்சுருங்க இன்னொரு கட்டையை வந்து அதில் ஃபஸ்ட்டு வந்து வேற எதாவது வாசனையான தெரியும் எதனா தடவணும் அர்த்தர் மாரி வேற எதனா வாசனையாக அதில் வந்து தடவணும் அந்த கட்டையில் தடவிட்டு அதுக்கப்புறம் சந்தனம் தடவணும் அப்போ தான் வாசனையாக இருக்கும் நல்லா கட்டை உள்ள பீரா உள்ள வைக்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க நல்லா வாசனையாக தடவிட்டு அதுக்கு மேலே சந்தனம் தடவி பொட்டு ஒன்று வச்சு என்ன பண்ணுறீங்க எடுத்தபோய் கல்லாப்பட்டி நீங்கள் பீராக உள்ள எங்கே பணம் வைப்பீங்களா அந்த உள்ளே எடுத்து போய் இந்த கட்டையை வச்சுருங்க வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க இப்போ வந்து நம்ம வந்து விளக்கு ஏற்ற விதத்தை மாற்றணும் நீங்கள் இயற்கையினே வந்து சாதாரண எண்ணெய் வேறு எண்ணெய் விளக்கு எண்ணெய் ஏதனா ஊற்றி ஏற்றிருப்பீங்க இருப்பீங்க இப்போ வந்து எண்ணெய் வந்து கலந்து ஏற்றணும் எப்படி ஏற்றணுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க தேங்காய் எண்ணெய் கால் லிட்ரு வாங்கிக்கிங்க தேங்காய் எண்ணெய் கால் லிட்ரு விளக்கு எண்ணெய் கால் லிட்ரு இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்துடணும் ஒன்றா கலந்து நெய் ஒரு நூறு கிராமு இல்லை ஒரு ஐம்பது கிராம் அந்தளவுக்கு இந்த நெய்யை அதில் கலந்துங்க கலந்து எல்லாத்தையும் ஒன்றா ஆக்கிங்க ஒரு மூணு சொட்டு நாலு சொட்டு தேன் அதில் விடணும் அந்த எண்ணெயில் விட்டு என்ன பண்ணுறீங்க இந் இதை வந்து பஞ்சி போட்டு விலைக்கு ஏற்றணும் நீங்கள் எப்போ ஏற்றுறீங்களோ காலையிலே ஏற்றினாலும் இல்லை சாயந்தரம் ஏற்றினாலும் சாயந்தரமும் காலையிலே ஏற்றலாம் காலையில் தூங்கி அந்த உடனே பிரம்மமுகத்தை வச்சுலேயே அஞ்சு மணிக்குள்ளே ஏற்றணும் இல்லை பொழுதுக்கு ஏற்றுற மாதிரி இருந்தால் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஏற்றணும் நீங்கள் ஏற்றி வர வர என்ன பண்ணணும் இது வந்து பணத்தை வந்து வர பணத்தை வந்து செலவு அதிகமாக பண்ணக்கூடாது செலவு குறைக்கும் பணம் வந்து டபுள் மடங்காக சேரும் நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த விலைக்கு ஏற்றணும் ஏற்றிங்க வர வர என்ன பண்ணும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பணம் விரயத்தை கொடுக்காது நல்லா வந்து பணம் சேரத்து உங்களுக்கே தெரியும் நீங்களே பார்க்கலாம் நீங்கள் வந்து ஆனால் சம்பாதிக்கிற வ சம்பாரிச்சிக்கின்னு வர பணம் வீட்டில் வந்து தங்கும் ரொம்ப செலவாக கொடுக்காது வின் விரயத்தை கொடுக்காது பணம் சேர ஆரம்பிக்கும் டபுளாகும் அதான் இப்போ இந்த விலைக்கு ஏற்ற ஏற்ற இந்த இறக்கும் செடியோட கட்டெல்லாம் வச்சுக்கிறீங்களே வெள்ள இறக்கும் செடியோட கட்டை இதெல்லாம் என்ன பண்ணும் பணத்தை வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை வெளியே போகக்கூடாது உள்ளே இறத்தாந்து வைக்கிறீங்களா திட்டமான செலவுக்கு தான் போகும் அப்படின்னு பிரியத்தெலாம் கொடுக்காது இது வந்து ஒரு அந்த காலத்தில் செஞ்ச ஒரு பரிகாரம் தான் இது நீங்கள் செஞ்சு பாருங்கள் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம்பட்டு நலம் பாருங்கள் நன்றி வணக்கம்